இது கொதிக்கிற வெண்ணி. குழந்தைகள்லாம் உள்ள குதிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே அவங்க உருகி கருகி போயிடுறாங்க. இத பார்த்து ஒருத்தி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறா. இவதான் சளி இருமல் பேய். இவகிட்ட ஒரு கையில குச்சி இருக்கும். ஊரெல்லாம் பறந்து போவா. யாராவது ரோட்ல போய்கிட்டு இருக்கிறப்போ யாராவது ரோட்ல போய்கிட்டு இருக்கிறப்போ தும்முனாங்கன்னா அப்படியே அவங்கள குச்சில ஏத்திக்கிட்டு பறந்து போவா. ரூம்ல வச்சிருக்க அந்த கொதிக்கிற தண்ணியில போட்டுருவா. தட்டை போட்டு மூடிடுவா.
என்ன இப்ப என்னை பத்தி தெரிஞ்சதா? எனக்கு யாருக்குமே சளி, இருமல், தும்மல் இருந்தா பிடிக்காது. அது எனக்கு ரொம்ப டிஸ்டர்பா இருக்கும். அதனால அவங்க எல்லாரையும் தூக்கிட்டு வந்து இந்த கொதிக்கிற தண்ணியில போட்டுருவேன்.
இப்படிதான் அவ ஊருக்குள்ள அந்த குச்சியில உட்கார்ந்து பறந்துகிட்டே இருப்பா. அன்னைக்கு திடீர்னு மேகம் இருண்டது, இடி இடிச்சது, மழை பெஞ்சது. மக்கள் எல்லாரும் ஓரமா ஒதுங்குனாங்க. ஆனா ஒருத்தை மட்டும் மழையில.
ஏய், மழையில ஆடாத, அப்புறம் காய்ச்சல் வந்துடும், ஸ்கூலுக்கு போக முடியாது பாத்துக்கோ.
ஆனா அவன் கேட்காம ஆட நைட்டு பெட்ல படுக்க போறதுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரே சளி, அச்சு அச்சுன்னு தும்முறான்.
இத வானத்துல இருந்து பறந்துகிட்டு இருந்த அவளுக்கு கேக்குது. நேரா குச்சியோட பறந்து அவ வீட்டுக்குள்ள வந்து நின்னு அவனை அப்படியே தூக்கி போட்டு குச்சிலேயே கூட்டிட்டு போயிட்டான். அவனையும் வெண்ணி தண்ணிக்குள்ள போட்டுட்டான். இப்ப இன்னொருத்தன் அப்பா கிட்ட அடம் பிடிக்கிறான்.
அப்பா, எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்பா.
தம்பி, இது மழை காலமாக இருக்கு, இந்த நேரத்தில் ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது. அப்பா மழை காலம் முடியட்டும், அதுக்கப்புறம் வாங்கி தரேன், சரியா?
எனக்கு அதெல்லாம் தெரியாது, இப்ப உடனே ஐஸ்கிரீம் வேணும்.
அவன் அழுகிறத பார்த்து அப்பாவும் ஐஸ்கிரீம் கொடுக்க அடுத்த அஞ்சாவது நிமிஷம் இரும ஆரம்பிச்சான். இத வானத்துல பறந்துகிட்டு இருந்த சளி இருமல் பேய் பார்த்துருச்சு. அவனை அப்படியே குச்சியில தூக்கி போட்டு பறந்து போய் அவனையும் வெண்ணி தண்ணிக்குள்ள போட்டு மூடிருச்சு.
இங்க பாத்தீங்களா, எரியிற அடுப்பு, கொதிக்கிற தண்ணி. நீங்க யாராவது தும்முனாலோ இருமுனாலோ சளி பிடிச்சாலோ நான் வந்து உங்களை தூக்கிட்டு வந்து இதுக்குள்ள போட்டுருவேன். இனிமே யாருமே மழையில நனையக்கூடாது, ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். ஜாக்கிரதை.